வணக்கம், வாழ்க மகிழ்வுடன். இது சிபிஎல்லின் சிந்தனை களம். உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றேன். தினம் ஒரு திரவியம், உடலுக்கும் மனதுக்கும். ஆசையும் ஆபத்தும் என்கின்ற தலைப்பில் இன்று நாம் பேசுவோம். ஒரு இரண்டு இணைபிரியா தோழிகள், இரு பெண்கள், அருகருகே குடியிருப்பவர்கள். இருவரும் சேர்ந்து தீபாவளிக்கு பொருட்கள் வாங்குவதற்காக பஸ்ஸில் பிரயாணம் செய்கிறார்கள். அவருடைய பேருந்து பயணத்தில் மூன்று பேர் இருக்கக்கூடிய இருக்கையில் இரண்டு பேர் அமர்ந்து பயணிக்கிறார்கள். அப்போது டிக்கெட்லாம் வாங்கிட்டாங்க. டிக்கெட்லாம் வாங்கிட்டு இப்போ இலவச டிக்கெட்லாம் இருக்குல்ல, அப்போல்லாம் கிடையாது. அப்போ டிக்கெட் வாங்கிட்டாங்க. நல்லா பேசிக்கிட்டே போயிட்டுருக்குறாங்க. இடையில ஒரு ஸ்டாப்பிங் வருது. அந்த ஸ்டாப்பிங்கில் வந்து ஒரு பெண் ஏறுறாங்க. கையில் ஒரு பெரிய தூக்குவாளியோடு ஏறுறாங்க. போய் பரபரப்பாக வராங்க. வந்து இருக்கை தேடுறாங்க. இவங்ககிட்ட ஒரு இருக்கை இருந்த உடனே அதில் உட்காந்துக்கிறாங்க. அதில் உட்காந்துட்டு டிக்கெட் வாங்கிட்டு அவங்களோட அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னுடைய மகளுக்கு தலை தீபாவளி, அதனால நான் வந்து பலகாரம்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அதை நம்பணுமே, அதனால என்ன பண்ணுறாங்க, மடியிலேருந்து கொஞ்சம் பலகாரங்கள்லாம் எடுத்து இவங்க இரண்டு ரெண்டு பேருக்கும் கொடுக்குறாங்க. இவங்களும் சாப்பிட்றாங்க. நல்லா ருசியாக இருக்குது, சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சந்தோஷமாக பேசிக்கிட்டு வராங்க. நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்றடிக்குது பஸ்ஸு பயணத்தில். எல்லோரும் அப்படியே கொஞ்சம் தூங்கிட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு நிறுத்தங்கள் கழித்து, பேருந்து நிறுத்தம் கழித்து கண் விழித்து பார்க்கும் பொழுது இந்த இரண்டு பெண்கள் இருக்கிறார்கள். புதிதாக வந்த அந்த பெண்ணை காணோம். அவங்க இறங்கி போயிட்டாங்க. ஆனால் தூக்குவாளியை விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. இவங்க ரெண்டு பேரும் டியரஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சின்ன சபலம், இந்த தூக்குவாளியை யார் எடுத்துட்டு போறது? ஏன்னா ஃபுல்லாக பலகாரம் இருக்கு இல்லையா, தீபாவளிக்கு பலகாரத்தை வீட்டில் வச்சு எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேசிக்கிறாங்க. அப்போ ஒருத்தி சொல்கிறா, நான் தான் எடுத்துகிட்டு போவேன் அப்படின்ட்டு. இன்னொருத்தி சொல்ல, இல்லை இல்லை அந்த அம்மா எனக்கு தான் முதல்ல அறிமுகமாச்சு, நான் தான் எடுத்துகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற போட்டியை பார்த்துட்டு எல்லாரும் வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாய் வார்த்தைகள் அதிகமாக அதிகமாக ரெண்டு பேரும் சத்தம் போட ஆரம்பிக்க கண்டக்டர் வர்றார். என்னம்மா பிரச்சனை அப்படின்றார். இல்லை, இந்த தூக்குவாளி என்னதுதான் அந்தம்மா எந்தது இருந்து அப்படின்னு நம்ம ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போய் சண்டை போடுறாங்க. அப்படி என்னம்மா இருக்கு அந்த தூக்குவாளியில, கொண்டாங்க திறந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பலகாரம் தாங்க இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. உடனே கண்டக்டர் என்ன பண்றாரு, அந்த தூக்குவாளி வாங்கி டக்குன்னு திறக்கிறார். ஒட்டுமொத்த பஸ்ஸும் அப்படியே அமைதியாயிடுச்சு. என்னடான்னு பார்த்தா அந்த தூக்குவாளிக்குள்ள வெட்டப்பட்ட ஒரு மனிதனுடைய தலை இருந்தது.
எல்லாரும் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். பஸ்ஸை உடனே போலீஸ் ஸ்டேஷன் கொடுப்பா அப்படின்ட்டார் கண்டக்டர். ஸ்டேஷனுக்கு போனால் போலீஸ் எல்லாம் விசாரிக்கிறாங்க, இது யாருது, யாருடைய தலை இது, நீங்கள் எப்படி இதை உரிமை கொண்டாடுறீங்க, இது உங்களுக்கு தெரியாமல் நடந்திருக்குமான்னு பல கேள்விகள் கேட்கிறாங்க. இந்த இரண்டு தோழிகளுக்கும் வியர்த்து விறுவிறுத்து வெலவெலத்து போனது. நமக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு பொருளை நாம் உரிமை கொண்டாடும் இவ்வளவு பிரச்சனையை சந்திச்சிருக்கிறோமேன்னு சொல்லிட்டு தலையில் அடித்து கொண்டார்கள். அப்போ சிசிடிவி கேமரால இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது, அதனால அந்த பெண் யாரு, இந்த தூக்குவாளி எப்படி எடுத்துட்டு வந்தாங்க, எதுவுமே தெரியாம போச்சு கடைசி வரைக்கும். இப்படித்தான் சிறிய சபலம், சிறிய ஆசை, நமக்கு உரியதில்லாத ஒரு பொருள் மேல் நாம் ஆசைப்படும் பொழுது இப்படித்தான் நிறைய ஆபத்துகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று புத்தர் சொன்னார். ஆனால் ஆசைப்படுவதே ஆசையாக இருக்கும் பொழுது எத்தனை துன்பங்களை தான் நாம் ஏற்றுக்கொள்வோம் என்று சிந்தித்து பார்ப்போம். இந்த ஒரு நிகழ்ச்சி குமுதம் வார இதழில் ஒரு பக்க கதையாக ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நான் படித்தது. என்னுடைய மனதில் அதிகமாக பதிந்து போன ஒரு கதை அது. இது உண்மையாக நடந்ததா அல்லது இதுதான் தெரியாது, ஆனால் ஒரு பக்க கதையில் வந்த கதை தான். இதை படித்து மனதில் பதிய வைத்துக் கொண்டேன். எந்த நேரத்திலும் மற்றவர்கள் விட்டு போன பொருளுக்கு நாம் ஆசைப்படுவது மிகப்பெரிய துன்பத்திற்குத்தான் இட்டு செல்லும் என்பதை, அதுவும் இரண்டு பேர் அடித்துக் கொள்ளும் பொழுது மிக பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே நாம் ஆசைப்படுவதில் அர்த்தமில்லை, ஆனால் அந்த ஆசை ஆபத்தில் முடியாத அளவிற்கு நம்மை பாதுகாத்துக் கொள்ள நாம் முயற்சி செய்வோம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். எதுவும் இல்லாத பொழுது இருப்பதை வைத்து வாழ பக்குவப்பட்டுக் கொள்ள வேண்டும். வாழ்க மகிழ்வுடன். இன்றைய ஒரு நல்ல உணவுப் பொருட்களை நாம் அறிந்து கொள்வோம். மகிழ்ச்சியின் பழங்கள், the fruits of happiness என்று சொல்வார்கள். அவை எந்த பழங்கள் என்று பலருக்கும் தெரிந்திருக்கும், தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். மாதுளையும் வாழைப்பழமும் தான். மாதுளையும் வாழைப்பழமும் அதிகமாக உணவில் எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ள நம்முடைய உடல் நலம் அதிகம் பேணப்படுமோ இல்லையோ, நம்முடைய மனநலம் சிறப்பாக பேணப்படும். நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருக்க அந்த பழங்கள் நமக்கு உதவி செய்யும். எனவே மாதுளையும் வாழையும் நாமும் நம்முடைய குடும்பமும் தினமும் எடுத்துக்கொள்வோம். மகிழ்ச்சியாக வாழ்வோம். வாழ்க மகிழ்வுடன்.